இப்போ திமுக தெரிஞ்சு போச்சு, தோக்க போறோன்னு தெரிஞ்சு போச்சு. ஜெயிக்க போறோன்னு தெரிஞ்சாதான் அவங்க கூட்டணி அது இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து நம்ம தோல்வி அடைய போறோம்னு தெரிஞ்சு போச்சு. அந்த தோல்வி வந்து கொஞ்சம் ஒரு கௌரவமான தோல்வியாக இருக்கணும். அது வந்து ரொம்ப அப்ப என்னன்னா திமுக அதை யோசிக்கிறாங்க. ஏன்னா JAYALALITHA அவர்கள் கடந்த கடைசியா நின்னும்போது இதே மாதிரி ஒரு ஃபார்முலால நின்னாங்க. அப்ப Tamil Nadu மக்களுக்கு வந்து ரெண்டு சின்னங்கள் தான் இப்போதைக்கு. அது வந்து உதயசூரியன், இரட்டை இலை தான். அதை தவிர்த்துட்டு வேற எதில் நின்னாலும் திமுகவோட கூட்டணியில போயிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய சின்னங்கள்ல வந்து நின்றுட்டு அவங்க கொடுக்குற காசை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு ஜெயிச்சிடலாம். தோத்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்களுடைய காசு தானே போகுது. விடுதலை சிறுத்தைகள் எனக்கு தெரிஞ்சு வாரத்துக்கு ரெண்டு ஆர்ப்பாட்டம் வள்ளுவர் கோட்டத்தில் நடத்துவாங்க விடுதலை சிறுத்தைகள் போன ஆட்சியின் போது.
ம்
இன்றைக்கும் வந்து அது கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. பட் இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து திமுக கூட கூட்டணிக்கு போக போறோம், எலெக்ஷன் நெருங்கிடுச்சு அப்படிங்கிறதுனால மிக முக்கியமான விஷயங்களை கூட அவர்கள் பேச மறுக்கிறாங்க, பேச முடியல அவங்களால. ஏன்னா பேசினா தேர்தல் நேரத்துல வந்து சீட்டு இல்லை. இப்போ இந்த முறை CONGRESS வந்து கூடுதல் தொகுதிகளை கேட்பாங்க, கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒத்து வராத பட்சத்துல வந்து vijay கூட அதிமுக கூட்டணி ஜெயிச்சாலும் எதிர்கட்சி நாங்க தான் இவ்வளவு பெர்சன்டேஜ் வாங்கியிருக்கிறோங்கிறத காட்டுவதற்கு vijay வந்து மக்கள் நல கூட்டணி தான், vijay இன்னொரு விஜயகாந்த் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக. அதே நேரம் வந்து அவங்க ஆட்சி இது வந்து வாழ்வா சாவா தான். இப்போ எல்லாரையும் கூட்டணியில சேர்த்து எல்லாத்துக்கும் பணத்தை கொடுத்து எல்லாரையும் தோல்ல சுமந்து தோல்வி அடைவதற்கு நம்ம.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு ஊடகவியலாளர் இஸ்மாயில் இருக்கிறார், பேசலாம். வணக்கம் இஸ்மாயில்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
திமுகவில் நடைபெறுவது என்ன? அதாவது மிகவும் கட்டுக்கோப்பாக அந்த கொள்கைகளை தாண்டி கூட்டணி அப்படிங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது திமுக அப்படின்றத இதுவரைக்கும் நம்பப்பட்டு வந்தது. ஆனா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் திமுக போட்டியிடுவதற்கான முயற்சிகள்ல முதலமைச்சருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் முயற்சிக்கிறார்கள் அப்படின்ற செய்தி அரசல் புரசலா வந்திருக்கு. இதுல இருக்கக்கூடிய உண்மை என்ன?
இது நிச்சயமாக உண்மையாகத்தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தீங்கன்னா பீகார் தேர்தலில் அந்த ஆர்ஜேடி கட்சி தோத்து போனதுக்கு பிறகு அந்த குடும்பமே சின்ன உணமானதை நம்ம பார்க்குறோம். அப்போ எல்லா இந்த மாதிரி குடும்ப அரசியல் பண்ணக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகள்லையுமே இந்த குடும்ப தலையீடு அப்படிங்கிறது எப்போவுமே இருக்கும். முன்னாடியெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ எங்கள் ஊர் சைடில் ஒரு எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா KARUNANITHI அவர்கள் வீட்டுக்கு காய்கறிலாம் வாங்கி கொடுப்பாருப்பாங்க. அப்படி வாங்கி கொடுத்த சீட்டு வாங்கிட்டாருன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
இந்த மாதிரி பல லாபிகள் திமுகவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். முன்னாடி வந்து ஸ்டாலின், அழகிரி, கனிமொழி இப்படி இருந்தாங்க. இப்போ வந்து udhayanidhi, அதே மாதிரி சபரீசன் அப்படிங்கிற மாதிரி டீம்ஸ் உருவானதாக தகவல்கள். சரிங்களா?
மொத்தம் எத்தனை டீம் திமுக தலைமை பொறுப்பு?
அதான் வந்து ஸ்டாலின் அவர்களோட டீம் ஒன்று, கனிமொழி ரெண்டு, சபரீசன் மூணு, அதே போல் udhayanidhi, இப்போ நான்கு பேர் மெயின் டீமு. இது இல்லாமல் நிறைய வந்து அவங்க ஆதரவாளர்களுக்குள்ள பல டீம், குறுநில மண் அந்த மாதிரி சொல்லப்படுது.
குறுநில மன்னர்கள் இருக்காங்க. நம்ம குறுநில மன்னர்கள் நினைச்சது வந்து மூத்த அமைச்சர்களை நினைச்சோம்.
ஆமாம்
இப்ப அதை தாண்டி இந்த நாலு பேரோட ஆதரவு பெற்றவர்கள் இப்ப குறுநில மன்னர்களா இருக்காங்க. உம்
ஆமாம், இவங்க தான் வந்து அவங்க வேண்டப்பட்டவங்களுக்கு சீட்டு இவ்வளோ தரணும் அது தரணும் அப்படிங்கிற மாதிரி. திமுகவில் ரொம்ப நிறைய பேர் தெரியும். இந்த ஜே அன்பழகன் அவர்களாக இருந்தப்போ பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் வந்து அவங்களுடைய அவங்க வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஒருவருக்கு ஒரு ஒன்றிய அளவில் பதவி கேட்குறாங்க. எங்கே நம்ம சென்னையில் ஒரு கிளை, எனக்கு வந்து கிளை செயலாளர் பதவின்னு நினைக்கிறேன். அதை வந்து கேட்கும்போது அந்த கிளை செயலாளர் பதவி கூட அவங்க KARUNANITHI அவர்கள் இருந்தப்போ அந்த பதவி வந்து அவங்களுக்கு கிடைக்கல. கடைசியாக வந்து அவங்க மாவட்ட செயலாளர் அன்பழகன்ட்ட, ஜே அன்பழகன்ட்ட பேச சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பேசும்போது அவர் முடியாதுன்ட்டாராம், கொடுக்க முடியாதுன்ட்டாராம்.
ஓ
ஒரு கிளை செயலாளர் பதவி அப்பெல்லாம் கொடுக்க முடியாது, அவங்க சொல்லி கூட வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி மறைந்தார்.
ஓ அதாவது கனிமொழி வந்துட்டு அன்பழகன்ட்ட கேட்டு அன்பழகன் இல்லைன்னு சொல்லிட்டாரு. மறைந்த அன்பழகன், அந்த டி நகர்ல அன்பழகன்.
ஆமாம், ஜே அன்பழகன் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போ என்னன்னா ஆரம்பத்திலிருந்தே அந்த குடும்ப ஆதிக்கம் சீட்டு டிஸ்ட்ரிபியூஷன்ல வந்து தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கு. இப்போ வந்து என்ன அப்படின்னா இந்த கூட்டணி கட்சிகள் இருக்காங்கல்ல, இவங்க வந்து யார்கிட்ட போய் பேசுறது, கட்சியில வந்து யாருக்கு வந்து செல்வாக்கு இருக்கு, யார்கிட்ட யார் ரூட்ல போனா நமக்கு வந்து போதுமான சீட்டுகள் கிடைக்கும், போதுமான செலவுக்கு வேண்டப்பட்ட பணம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் தகவல். ஏன்னா வந்து இப்போ ஸ்டாலினிடம் நேரடியாக பேசி குறைவான தொகுதிகள் தான் கிடைக்கும், அல்லது பணம் வந்து செலவுக்கு குறைவாக தான் கிடைக்கும், பட் சபரிசன்ட்ட பேசினா கொஞ்சம் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு, அல்லது udhayanidhi போன வாய்ப்பு.
ம்
இப்போ வந்து சந்தையில வந்து எங்க கம்மியா வந்து
இல்ல இப்ப நான் இதை எப்படி பிரிக்கிறேன் அப்படின்னா, இருநூத்தி முப்பத்தி நாலுல வந்து மெயின் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் தான் தலைவர், அவர் தான் திமுகவினுடைய தலைவர், அவர் தான். அவர் வந்து ஒதுக்கீடு பண்ணலாம் இல்லையா? இப்ப கனிமொழிக்கு இத்தனை சீட்டு, உங்களுக்கு உங்களுடைய ஃபேவரா யாருக்கு வேணுமோ நீ கொடுத்துக்கோ. அதே போல udhayanidhi ஸ்டாலினுக்கு இவ்வளவு சீட்டு, உங்களுக்கு ஃபேவரா யாருக்கு கொடுக்கணுமோ கொடுத்துங்க. அதே போல சபரீசனுக்கு இவ்வளவு சீட்டு, நீங்க உங்களுக்கு ஃபேவரா யாருக்கு கொடுக்கணுமோ, இப்படிதானே பிரிக்க முடியும். இதை தாண்டி இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு யாரு ஆட்சி செலுத்த போறா, யாரு சொல்றதை கேட்க போறான்றது வந்து அதை பைபாஸ் பண்ற மாதிரி இருக்கு இல்லையா?
இல்லை இது இல்லாம ஆமா ஆஹ் இது இல்லாம மூத்த அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, இப்ப கே என் நேரு இருக்கிறாருன்னா அவரை நீங்க மீறி அங்க ஒரு கேண்டிடேட்டை போட முடியாது.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கே பைபாஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஆஹ் இல்ல அதெல்லாம் கோட்டா வழக்கமா நடக்கிறது, அது மாறாது இல்ல.
ஆமா ஆமா இல்ல அது கிட்டத்தட்ட பல தொகுதிகள் இருக்குல்ல உங்களுக்கு. ஒரு மாவ ஒரு மாவட்டத்திலே ஆறு சட்டமன்ற தொகுதிகள் கிட்ட வரும். இப்போ கே என் நேரு அப்படின்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு முப்பது தொகுதிக்கு வந்து நான் தான் டிசைட் பண்ணுவோம் பாரு. இப்போ இவர் நம்ம ஐ பெரியசாமி எடுத்துக்குவோம். இப்போ ஒவ்வொரு மாவட்டம் ஏவா வேலு, இப்போ டிஆர் பாலு இப்படி நமக்கு தெரியும். இப்போ இது என்னன்னா மிகப்பெரிய ஒரு அதிகார மோதல்ல போய் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல்.
இது மிகைப்படுத்தலான ஒரு பேச்சா இல்ல உண்மையிலே தான் இருக்கா?
கடந்த மிகைப்படுத்துறதுல இல்லை, யதார்த்தமா கிரவுண்ட். ஏன்னா அதிகார போட்டிங்கல்ல உங்களுக்கு.
ம்
நான் இது ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க Tamil Nadu டில் இருக்கிறாங்க, நம்ம இவங்களை பத்தி ஆதாரம் இல்லாம நம்ம எந்த விஷயம் சொல்ல முடியாது.
ம் ஏன்னா அசுர பலத்தோட இருக்கு மோதுறது, பாஜகவோட தான் மோதுது, அதிமுகவோட மோதுறது இல்ல.
நீங்க பீகாரை ஆமா பீகாரை ஆமா பீகாரை வந்து நீங்க எடுத்துக்கோங்க, அந்த லாலு பிரசாத் யாதவ் குடும்பமே சிதறி போயிடுச்சு. ஏற்கனவே அவங்களுடைய ஒரு பையன் வந்து தனியாக குடும்பத்தை விட்டு விலக்கிட்டாங்க. அவன் போய் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவன் வந்து வீணா போயிட்டான்னு வைங்களேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சதுக்கு பிறகு ஒரு மகள், மொத்தம் அவருக்கு எனக்கு தெரிஞ்சு ஒன்பது பசங்க அவருக்கு.
ம்
அதில் போய் ஒரு மக போய் கேட்குறாங்க, கிட்னி கொடுத்தவங்க லாலு பிரசாத் யாதவ், அவங்க போய் கேட்குறாங்க ஏன் தோத்துட்டீங்கன்னு கேட்டோம்னா அவங்கள செருப்பை காட்டி விரட்டி வீட்டை விட்டு விரட்டுறாங்க. அப்போ அதை பார்த்து பயந்து போய் ஏற்கனவே அவங்க மகள்கள் ஒரு மூணு பேர் அங்கே இருக்கிறாங்க. கணவனை கணவன்லாம் விட்டுட்டு அவங்க பேரண்ட்ஸுக்கு சப்போர்ட்டாக இருந்துட்டு இருக்காங்க எலெக்ஷன் டைம்னால. அவங்களாம் என்ன செய்கிறாங்க, பெட்டி பிடிக்கலாம் தூக்கிட்டு போகிறத பார்க்க முடியுது. அப்போ குடும்பம் அரசியல் வெற்றி தோல்வி அப்படிங்கிறது குடும்பத்தில் வந்து பெரிய ஒரு ஆதிக்கம் செலுத்தி இருக்கு. அங்கே இங்கே வந்து அப்படி எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது.
நான் வந்து இந்த இடத்துல ஆஹ் முரண்படுறேன். ஏன்னா அவர் செய்த தவறு, லாலு பிரசாத் செய்த தவறுகள்னு இருக்கு.
ம்
இன்னமுமே குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டு தண்டனை அப்படின்றது திமுக யாருமே வரல. குற்றச்சாட்டு நிறைய வச்சிருக்காங்க, எதிர்க்கிறது விமர்சனம் வைப்பாங்க, சர்க்காரியா கமிஷன் பாங்க அப்படின்ற மாதிரி.
ம் திமுக bjp எது bjp
ஆனா எதுவுமே நிரூபிக்கல. அசுர பலத்தோட திமுக இருக்கு. இப்ப இந்த நேரத்துல இந்த கருத்துங்கிறது காழ்ப்புணர்ச்சியில சொல்லணும், இல்லைன்னா வைத்தறிச்சல்ல சொல்லணும்ன்றதா இருக்குதே தவிர உண்மை நிலை அது இல்லையே.
ஆமா பிஜே ஆ இல்ல bjp bjp அவர் வந்து எதிர்த்தார்ல லாலு பிரசாத். bjp கூட எனக்கு தெரிஞ்ச ஆரம்பத்துல ஒரு டைம் கூட்டணியில் இருந்தார். அதுக்கு பிறகு கூட்டணியே இல்லை அப்படின்னு சொல்லி எதிர்த்தாரு.
bjp எதிர்த்தாரு, ஆனா அவர் வீழ்வதற்கான வாய்ப்பையும் அவரே ஏற்படுத்திக்கிட்டாருன்றது இருக்கு.
அதனால அவர் உள்ள போனாரு. இல்ல அதனால அவரு தண்டிக்கப்பட்டாருங்கிறதான் பார்வை. இவங்க தான் bjp எதிர்க்கல, அண்டர் கிரவுண்ட்ல டீலிங் தானே. அப்புறம் எப்படி இவங்களுக்கு பிரச்சனை வரும்?
ஓ, அப்படி சொல்ல வர்றீங்க. ஆஹ்
இவங்களுக்கு பிரச்சனை எப்பவுமே வராது. ஒருவேளை பிரச்சனை வர்ற மாதிரி இருந்தாலும் அதுக்கு என்ன செய்யணுங்கிறது இவங்களுக்கு எல்லாருமே எல்லாத்துக்குமே இவங்களுக்கு தெரியும், எப்படி அதை டீல் பண்றது அப்படின்னு.
பாருங்க, இன்னைக்கு பிரதமர் வர்றாரு, அதுல பாத்தீங்கன்னா மதுரைக்கும் கோயம்புத்தூருக்குமான மெட்ரோவை வேண்டான்னு சொல்லி நிராகரிச்சிருச்சு அப்படின்ற ஒரு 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 செட் பண்றாங்க.
ம் ம் ம்
உண்மையிலே அது விரிவான திட்ட அறிக்கை கொடுங்க, இன்னும் டீட்டெயிலா கொடுங்கன்ற ரிப்போர்ட்டை தான் மறுபடியும் கேட்டிருக்காங்க.
ம்
அதை எப்படி டைவர்ட் பண்ணி முதலமைச்சரே ட்வீட் பண்றாரு, எக்ஸ் வலைதளத்துல போடுறாரு.
இல்லை, இது எலெக்ஷன்னால கொஞ்சம் இந்த மாதிரியான ஒரு அடையாள அரசியலை கொஞ்சம் பண்ணுவாங்க. இப்போ எலெக்ஷன் ரொம்ப நெருங்கிடுச்சுல, அதனால கொஞ்சம் பண்ணுவோம், ரொம்பலாம் அதுவும் பண்ண மாட்டாங்க.
ம்
கொஞ்சம் அப்படியே லைட்டாக பூசி மெழுகி ஏதாவது பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கிறோம். இவங்களுக்கு வந்து மத்திய அரசாங்கம் எந்த ஃபண்டையும் நிறுத்தலை. கடந்த அதிமுக ஆட்சியில் கொடுத்த விட அதிகமான ஃபண்டை வந்து கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. டாப் லீடர்ஸ் ஸ்டாலினுக்கோ udhayanidhiக்கோ அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கோ எந்த ரைடும் வரல. இடி ரைடு ஏதாவது ரெட் ஜெயண்ட்ல வந்து நான் கேள்விப்படல, நீங்க கேள்விப்பட்டீங்களான்னு தெரியல. ரெட் ஜாயின் வந்து கிராண்ட் பாக்குத்தூள், நிஜாம் பாக்குத்தூள் கம்பெனியில பிரியாணி கடையிலலாம் போய் ரைட் பண்றாங்க.
ம்
ஆனா ரெட் ஜெயண்ட்ல ரைட் பண்ணதா எனக்கு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல.
ஆகாஷ் பாஸ்கரன் பத்தின செய்திகளும் நிறைய வருது.
அது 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 வந்து எப்படின்னா ஒட்டு, அதாவது
ஐநூறு கோடி ரூபாய்க்கு சிமில்டேனியஸா படம் எடுக்கிறாருன்னா இவ்வளவு பணம் அவருக்கு எங்க வந்ததுன்றது ஒரு சாதாரண யூடியூபர் வந்து விளக்கமா பேசுறாருன்னா உளவுத்துறைக்கும் அமலாக்கத்துறைக்கும் தெரியாம போச்சா அப்படின்றதுதான்.
ஆமா அது ஆமா இல்ல அது ஆமா அதான் அது வந்து ஆகாஷ் பாஸ்கரா இருக்கட்டும், செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து என்னன்னா எங்களுடைய நாலேஜில் பண்ணுங்க பண்ணுங்க எங்க நாலேஜில் பண்ணிக்கோங்க, நாலேஜ் இல்லாம பண்ற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி ஒரு செக் வைக்கிறதுக்கான ஏற்பாடு தானே தவிர வேற எதுவும் அந்த குடும்பத்திற்கு எந்த பாதிப்பும் வராது. ஏன்னா அவ்வளவு தூரம் அவங்க அண்டர் கிரவுண்ட் லிங்க்ல இருக்கிறாங்க. எப்போனாலும் அவர்கள் bjp கூட்டணிக்கு போவதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நம்ம Tamil Nadu அரசியலுக்கு வரும்போது கூட்டணி கட்சிகள் வந்து கடுமையான மன இதுல மனக்குமுறல்கள்ல இருக்கிறாங்க. CONGRESS கடந்த மாதிரி இருபத்தஞ்சு தொகுதிகள் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதற்கு முன்பு அறுபது தொகுதிகள்லாம் CONGRESS வாங்கி கிட்டத்தட்ட ஐம்பத்தொன்பது தொகுதிகள் தோத்த மாதிரியான வரலாறுகள்லாம் இருக்கு CONGRESSுக்கு. இந்த முறையுமே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வாங்கி இதை ஓரளவுக்கு கணிசமாக ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன் கடந்த தேர்தலில். இப்போ இந்த முறை CONGRESS வந்து கூடுதல் தொகுதிகளை கேட்பாங்க, கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒத்து வராத பட்சத்தில் வந்து vijay கூட போவதற்கு அவங்க காய்கள் நகர்த்திட்டு இருக்கிறாங்க. vijayக்கும் ராகுல் காந்திக்கும் இருக்க தொடர்புலாம் நமக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே ராகுல் காந்தி vijay பார்த்துருக்கிறாரு. இப்போதும் கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எந்த மாநில தலைவர் செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், ஜோதிமணியா இருக்கட்டும், யாருமே வந்து vijay கூட நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் திமுக கூட இருப்போம்னு உறுதியாக வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது தேசிய தலைவர் முடிவு பண்ணும் அப்படிதான் சொல்ல முடியும், ஒரு தேசிய கட்சியில் அப்படிதான் சொல்ல முடியும். இருந்தாலும் வந்து என்னன்னா இவங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் வந்து vijayயை காட்டி திமுகவை மிரட்டி கொண்டு இருக்கிறாங்க.
செல்ல பிறந்தகை கொஞ்சம் கூட நெகட்டிவா பேச மாட்டேங்கிறார் திமுக. அப்படியே அவர் திமுக காரரா தானே இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்காரு.
இல்லை, அது கூட்டணி கட்சி அல்ல.
எல்லா பிரச்சனைகள்லையுமே நாங்க வந்து ஆட்சியில பங்கு கேட்போம்னு சொல்லி நாங்க சொல்லலன்னு வெளிப்படையா சொல்றாரு.
ஆமா,
அது திமுக ஆதரவான பேச்சு தானே அது.
அதான் அது அது ஒவ்வொரு கட்சியில ஒவ்வொருத்தவங்க இருக்கிறாங்க. திமுக ஸ்லீப்பர் செல்களாக இருக்கிறாங்க, bjp யில் கூட இருந்தாங்க, இல கணேசன் இருந்தாரு.
ஓ,
அந்த மாதிரி திமுக எப்போதுமே எல்லா கூட்டணி கட்சிகளையும் அவர்களுடைய ஆட்களை வந்து வச்சிருப்பாங்க. நம்ம விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கிட்டோம்னா ரவிக்குமார், ஆளூர் ஷானவாஸ், இந்த மாதிரி கம்யூனிஸ்டுகள்ல சில பேர் வச்சிருப்பாங்க.
திமுக காரங்க தான் விசிகால இருக்கிறாங்க.
அவங்களாம் திமுக காரவங்க இப்போ விசிகா இருக்கிறாங்க. நிறைய முஸ்லீம் கட்சிகளின் தலைவர்களே திமுக காரவங்க தான். அது இதுதான் பேரு, சட்டை வந்து மாப்பிள்ளை ஒரு சட்டை என்னோடது அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய கட்சிகளை திமுக வந்து கண்ட்ரோல் வந்து வச்சிருக்கிறாங்க. இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, கடந்த அதிமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் போராட்டங்கள் நடந்திருக்கு. இந்த ஆட்சியில அவ்வளவு போராட்டங்கள் நடக்கல. என்ன காரணம்னா, போராட்டம் நடத்தியவர்கள் எல்லாருமே திமுக திமுக ஆஹ் இல்ல
ஆட்சி சுபிட்சமா இருக்கு, மக்கள் நிம்மதியா இருக்காங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே இல்ல, பாலாறு தேனாறு ஓடுது.
அதான் போராட்டம் நடத்துனவங்க எல்லாருமே திமுக கூட்டணியினர் அந்த டைம்ல. இப்போதும் அந்த பிரச்சனை எல்லாமே அப்படியே இருக்கு. இவர்கள் எல்லாமே சைலண்ட் மூடுக்கு போயிட்டாங்க. இவங்க சைலண்ட் மூடுக்கு போனாலும் தொண்டர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயார் இல்லை. ஏன்னா உங்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு போராட்டம் தான் அவங்களை உயிர்ப்போடு வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். உண்டியல் கொடுக்கணும் தான் அவங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும். நீங்க மொத்தமா அக்கௌண்ட்ல வந்து பணத்தை வாங்கிட்டீங்கன்னா தொண்டர்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு?
உம்
அப்ப ஒரு சோர்வு ஏற்படுது. அவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு, தீர்க்கப்படாம இருக்கு.
மறைமுகமான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அப்படியே கடை அப்படியே போற போக்குல போட்டு போயிட்டீங்க.
இல்ல, தொண்டர்கள் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு காலத்துல Tamil Nadu ல அறுபது எதிர்கட்சியாக இருந்த கட்சி, அறுபது எம்எல்ஏ சீட்டு இருந்த ஒரு கட்சி, இன்னைக்கு வந்து அவங்க அக்கௌண்ட்ல பணம் வாங்கின அப்படின்னு சொல்லி வெளிப்படையா நாங்கள் வந்து மறைமுகமாக பெட்டி வாங்கவில்லை, அக்கௌண்ட்ல தான் வாங்கணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு காமெடி பீஸ்களாக காம்ரேடுகள் வந்து மாறி போயிருக்கிறாங்க.
சரி,
அவங்க இந்த தொண்டர்களுக்கு வந்து பெரிய குமுறல் இருக்கு. ஏன்னா அவங்களாம் மிகப்பெரிய எழுச்சியை பார்த்தவங்க, அறுபது எழுபது வயசு ஆகி போச்சு. இருந்தாலும் அவங்க இளம் வயதுல வந்து அவங்க எவ்வளவு வீரியமா செயல்பட்டு இருப்பாங்க.
உண்மைக்காகவும் உரிமைக்காகவும் போராடின காலங்களை நினைச்சு பாக்குறாங்க.
ஆஹ் இன்னைக்கு ஆமா இன்னைக்கு இளைஞர்கள் யார் இருக்கிறா கம்யூனிஸ்ட்ல? அப்ப கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கான வழி இல்லாம ஒரு திக்கி திணறிட்டு கொண்டு இருக்கிறாங்க. அதே போல வந்து விடுதலை சிறுத்தைகள் எனக்கு தெரிஞ்சு வாரத்துக்கு ரெண்டு ஆர்ப்பாட்டம் வள்ளுவர் கோட்டத்தில் நடத்துவாங்க விடுதலை சிறுத்தைகள் போன ஆட்சியின் போது.
உம்
இன்றைக்கும் வந்து அது கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க, பட் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, அதை வந்து குறைச்சிருக்கிறாங்க. அதே போல வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா முஸ்லீம் இயக்கங்கள்,
ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, பாஜக எதிர்த்து, பாஜகவினுடைய கொள்கைகளை எதிர்த்து, பாஜகவினுடைய திட்டங்களை எதிர்த்து தான் பண்றாங்களே, மாநில உரிமைகளுக்காக வர்றதில்லை.
ஆமா எதிர்த்து ஆமா பண்றாங்க, உரிமையில பண்ண முடியல அவங்களால. ஏன்னா கூட்டணியில் இருக்கிறனால பண்ண முடியல. ஆனா அதுவும் அந்த கட்சியினோட தொண்டர்களை பாதிக்குது. ஏன்னா நீங்க வந்து இது மலம் கலந்த விஷயமா இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங் கொலை விஷயமா இருக்கட்டும், பல விஷயங்கள்ல வந்து இவர்கள் வந்து உண்மையை மூடி மறைக்கிறாங்க, உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லைங்கிற குமுறல்கள் அந்த ஒரு செக்ஷன்ல வந்து இருக்கு. அடுத்து முஸ்லீம் இயக்கங்கள், கட்சிகள், அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சி அப்படிங்கிறது போராட்டத்திலே வந்து உருவான கட்சி, தமுமுகனாவே போராட்ட இயக்கம் அப்படின்னு பெயர் பெற்ற ஒரு அமைப்பு. எஸ்டிபி எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட வாரத்துக்கு அவங்களும் அந்த மாதிரி நான்கு போராட்டங்கள் நடத்துவாங்க. இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து திமுக கூட கூட்டணிக்கு போக போறோம், எலெக்ஷன் நெருங்கிடுச்சு அப்படிங்கிறதுனால மிக முக்கியமான விஷயங்களை கூட அவர்கள் பேச மறுக்கிறாங்க, பேச முடியல அவங்களால. ஏன்னா பேசினா தேர்தல் நேரத்துல வந்து சீட்டுல ஏதோ பிரச்சனை வந்துருமோ, ஒருவேளை சேர்க்காம விட்டுருவாங்களோ அப்படிங்கிற.
இல்ல, நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் நான் எடுத்துக்கிறேன். கூட்டணிக்காக இந்த கட்சிகள்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, கூட்டணியில் இருக்கிறாங்க, இடங்கள் வாங்குறாங்க அப்படின்னா வாக்குகளுக்காக மக்களை சந்திச்சு தான் ஆகணும். ஐந்து ஆண்டுகளா உங்களுடைய ஆக்டிவிட்டி என்ன, நீங்க யாருக்கு சாதகமா இருந்தீங்க அப்படின்றப்போ உங்களுடைய கலர் என்னன்றது தெரிஞ்சு போச்சு இல்ல. இப்ப நீங்க உங்க மறுபடியும் இதே லேபிளோட போய் அங்க சீட்டை வாங்கிட்டு மக்கள்கிட்ட போய் வாக்கு கேட்கறாங்க அப்படின்னா மக்கள் என்னன்னாலும் போட்டுருவாங்களா?
இல்லை இந்த கட்சிகள் இல்லை இந்த கட்சிகள் எல்லாமே வந்து நம்பிக்கை இழந்துட்டாங்க. தலைவர்களே நம்ம முதல்ல நம்பிக்கை இழந்துட்டாங்க, மக்கள் மீதான நம்பிக்கை இழந்துட்டாங்க. நம்ம வந்து இப்போ ஒரு போராட்ட அரசியல், ஒரு நேர்மையான அரசியல், ஒரு நேர்மையான கோரிக்கைகளை முன்வைப்பது, போராட்டி மக்களை ஒன்று திரட்டுவது, தேர்தலை எதிர்கொண்டு ஜெயிப்பது, இதெல்லாம் வந்து இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு எப்படின்னா திமுகவோட கூட்டணியில போயிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய சின்னங்கள்ல வந்து நின்றுட்டு அவங்க கொடுக்குற காசை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு ஜெயிச்சிடலாம், தோத்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்களுடைய காசு தானே போகுது, நாம வந்து லைம் லைட்ல தொடர்ந்து இருந்துக்குவோம், ஆமா ஒரு சேஃப் ஜோன்ல போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு, ஆமா ஆமா கூடுதல் லாபம்.
ஒரு சேஃப் ஜோன், நம்ம கை காசு எதுவும் போகாது, நட்டமும் இல்ல, ஜெயிச்சா கூடுதல் லாபம்.
அதனால யாரு பாதிக்கப்படுறாங்கன்னா அவர்களை நம்பி இருக்கக்கூடிய அந்த சமூக மக்களும் அந்த தொண்டர்களும் தான் பாதிக்கப்பட போறாங்க. ஏன்னா எந்த கோரிக்கைகளையும் சொல்ல முடியாது. இப்போ இன்னைக்கு திமுக ஆட்சியில இன்றைக்கு கோயம்புத்தூர் சிறைவாசிகள் விவகாரம் ரொம்ப நாள் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இடையில பரோல் கொடுத்துருந்தாங்க கொஞ்ச நாள் வந்து பரோல் ரொம்ப போராட்டம் இதாக இதுன்னு சொல்லி பரோல், இப்ப பரோலையும் ஏன்னா எல்லாரும் ஆஃப் ஆயிட்டான், யாரும் பேசுறதுக்கு இன்னைக்கு ஆள் இல்லை. அப்ப என்ன செஞ்சுட்டாங்க, பரோலை ரத்து பண்ணி திரும்பி எல்லாத்தையும் உள்ள அனுப்பிச்சிட்டாங்க.
ஓ, அந்த பரோல் கொடுக்கறதுக்கான ஒரு அழுத்தம் வரும், நாலு பக்கம் வந்து குரல் வரும், நீங்க எதுவும் பண்ண மாட்டேங்குது, அரசு எதுவும் செய்ய மாட்டேங்குன்ற குரல்.
ஆமா தொடர்ந்து ஆமா
இப்ப அந்த குரலே வர்றதில்ல.
இப்ப குரல் இல்லை, ஏன்னா எலெக்ஷன் வந்துடுச்சு. இப்போ வந்து நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முறை என்ன சொல் ஓப்பனாக சொல்லணும்னா தமிழ் அன்சாரி இருக்கிறார்ல, அவர் ஒரு முறை மனிதநேய மக்கள் கட்சி தொடங்கும் போது தாம்பரம்ல வந்து பேசினாரு. என்ன பேசினாரு அப்படின்னா, இனிமேல் வந்து போயஸ் கார்டனும் அண்ணா அறிவாலயமும் எங்கள் அலுவலகத்தை தேடி வர வேண்டும் அப்படிலாம் பேசினாரு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை கொண்டு போய் கலைஞர்கிட்ட போய் போட்டு காட்டியிருக்கிறாங்க, இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து சீட்டு கொடுக்கக்கூடாது, அல்ல அவங்க கூட்டணியில சேர்க்கக்கூடாதுங்கிற மாதிரி நெருக்கடியெல்லாம் வந்து அதுக்கு பிறகு அவர்கள் அதிமுக பக்கம்லாம் போன மாதிரி வரலாறுலாம் இருக்கு. அதனால என்னன்னா யோசிக்கிறாங்க, பயப்படுறாங்க பேசுனா.
ஓ, எப்பயுமே எலெக்ஷன்ல சீட்டு கேட்க போகும்போது பழைய வீடியோ எடுத்து போட்டு காட்டிடுவாங்களோன்றதுனால எப்பயுமே மெயின்டைன் பண்றாங்க.
ஆமா அதெல்லாம் ஆமா ஆமா அதனால ரொம்ப பயந்து ஒரு பயந்த சுபாவத்துல ஒரு பயந்த நிலையில தான் இருக்கிறாங்க. யாருமே துணிச்சலாக தனித்து தேர்தலை சந்திப்பது, நாங்க எங்களுக்கு வந்து நாங்க வந்து ஒரு தொகுதிக்கு எங்களுக்கு ஐயாயிரம் வாக்குகள் இருக்கு, ரெண்டாயிரம் வாக்கு இருக்கு, எங்களுக்கு முப்பது தொகுதியில் வாக்கு இருக்கு, நாங்க வந்து கூட்டணியில சேர்க்கல, நாங்க தனியா நின்று உங்களுடைய ஓட்டுகளை பிரிச்சு நாங்க வந்து உங்களை தோக்கடிப்போம் அப்படின்னு சொல்றக்கூடிய நிலையில இன்றைக்கு எந்த கட்சிகளுமே இல்லை. இப்ப திமுக என்ன செய்ய போறாங்கன்னா, அதான் அந்த தகவல் வந்து ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அதாவது அதிர்ச்சினா திமுகவினருக்கு சந்தோஷமான விஷயம்தான். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து உதயசூரியனில் நிற்போங்கிற மாதிரி ஒரு சஜஷன் பண்றாங்க. udhayanidhi யும் சபரீசனும் வந்து ஒரு முன்மொழிவு கொடுத்துருக்குறாங்கிற ஒரு தகவல். இது வந்து உண்மையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அவங்களுக்கு பீகார்ல வந்து மிக கடுமையான தோல்வி ஆர்ஜேடி கூட்டணிக்கு ஏற்பட்டிருக்கு, CONGRESS கூட்டணிக்கு. அதுல பார்க்க போனா CONGRESS தான் காலவாரி விட்டுருக்குறாங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. CONGRESS கொடுத்த தொகுதிகள் வந்து அறுபது தொகுதிகளில்,
தேஜஸ்வி தனிப்பட்ட முறையில அவர் பெரிய வெற்றியை பெற்றிருக்கார். தனிப்பட்ட முறையில பார்க்க போனா
ஆமா, அதாவது வாக்கு வாக்கு பெர்சன்டேஜ்ல அவங்க நம்பர் ஒன்னு. அப்ப அவங்களுக்கான அந்த பேஸ் வந்து இருக்குது. அறுபது தொகுதி CONGRESS கொடுத்து கிட்டத்தட்ட ஆறு தொகுதியில ஜெயிச்சிருக்கிறாங்க. ஐம்பத்தி நாலு தொகுதியை இழந்திருக்கிறாங்க. இந்த ஐம்பத்தி நாலு தொகுதியில ஆர்ஜேடி நின்று இருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு, இன்னும் கூட இருபத்தஞ்சு வந்திருப்பாங்க. ஐம்பது சீட்டுக்கு மேல வந்திருக்கும், டஃப் கொடுத்துருப்பாங்க.
வந்து டஃப் கொடுத்துருப்பாங்க,
சொல்ல முடியாது, அதுல இன்னும் பெரும்பாலான ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
சீட்டா கூட கன்வெர்ட் ஆயிருக்கும். அது
ஆமா, அப்ப என்னன்னா திமுக அதை யோசிக்கிறாங்க. ஏன்னா JAYALALITHA அவர்கள் கடந்த கடைசியா நின்னும்போது இதே மாதிரி ஒரு ஃபார்முலால நின்னாங்க. அப்ப Tamil Nadu மக்களுக்கு வந்து ரெண்டு சின்னங்கள் தான் இப்போதைக்கு. அது வந்து உதயசூரியன், இரட்டை இலை தான். அதை தவிர்த்துட்டு வேற எதிர நின்னாலும் வாக்குகளை பெறுவதோ அல்ல வெற்றி பெறுவதோ கஷ்டம். இப்ப திமுக தெரிஞ்சு போச்சு, தோக்க போறோம்னு தெரிஞ்சு போச்சு. ஜெயிக்க போறோம்னு தெரிஞ்சாதான் அவங்க கூட்டணி அது இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு வந்து நம்ம தோல்வி அடைய போறோம்னு தெரிஞ்சு போச்சு. அந்த தோல்வி வந்து கொஞ்சம் ஒரு கௌரவமான தோல்வியாக இருக்கணும். அது வந்து ரொம்ப கேவலமா வந்து நம்ம ஆர்ஜேடி மாதிரி தோத்தரக்கூடாது. அப்ப கூட்டணி கட்சிகளுக்கு வந்து நாம இந்த விட்டுருவோம். உதாரணம், ஏன்னா அவங்க ஜெயிக்க போறது இல்லை. உதாரணத்துக்கு இப்ப தனி சின்னத்துல நிக்க போற கட்சிகள் CONGRESS, கம்யூனிஸ்டுகள் நிற்பாங்க. ஆஹ்
இப்போ இவங்களை வந்து உதயசூரியன்ல கம்பேர் பண்ண முடியாது.
ஆமா, இப்ப உதய் கம்பல் பண்ண முடியாது. இப்ப அதே நேரம் இவங்க ரெண்டு பேருக்கு பெருசா பேஸும் இல்லை. இவங்களை வச்சு மீறினா ஒரு பத்து பதினஞ்சு தொகுதியில வெற்றி வாய்ப்பு அவ்வளவுதான். கன்னியாகுமரியில CONGRESS கொஞ்சம் இருக்கும், கம்யூனிஸ்டுகளுக்கு கொஞ்சம் அங்கங்க. இதை தவிர்த்துட்டு இவங்களுக்கு வேற எங்கேயும் பெருசா செல்வாக்கு இல்லை. இவங்களை வச்சு ஜெயிக்கணுங்கிற அவசியம் வந்து இல்லை.
ஆனா சீட் ஷேரிங்ல பேசும்போது ரொம்ப பெரிய பிரச்சனையா வரும்.
ஆமா, அவங்க இருபத்தஞ்சு இவரு இவரு இருபத்தஞ்சு, ஆமா இவ இருபத்தஞ்சுலாம் கேட்கறாங்க.
இவ்வளவுதான் கொடுக்குறேன்னு இவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு இவ்வளவு வேணும்னு அவங்க சொல்லுவாங்க, இந்தந்த தொகுதி வேணும்னு சார் இவங்க கேட்பாங்க, அதுலயும் பிரச்சனை வரும்.
ஆமா ஆமா, அதனால இப்ப திமுக எப்படி யோசிக்கிறாங்கன்னா, உதயசூரியன் சின்னத்தில் நிற்கக்கூடிய கட்சிகள், உதாரணத்துக்கு முஸ்லீம் கட்சிகள் சொன்னா நின்று கேட்டுக்குவாங்க, நின்னுக்குவாங்க. ஆஹ் மதிமுக நின்னுக்குவாங்க. ஆஹ் விடுதலை சிறுத்தைகளுக்கு தனி சின்னம் கிடைச்சிருச்சு. அதனால அவங்க என்ன முடிவு பண்ண போறாங்க என்னங்கிறது தெரியல. ஆஹ் இது இல்லாம வந்து ராமதாஸுடன் வந்து பேச்சுவார்த்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்ப அவரையும் கூப்பிட்டு இது உதயசூரியன் நின்னுக்கங்க, ஏன்னா இப்ப அவங்களாம் கொஞ்சம் மிங்கிள் ஆயிட்டாங்க. ஆஹ் அவர் பேர் ஜி கே மணியோட பையன் லைக்கா அப்படி ஒரு ஒரு காம்பினேஷன் வந்து வருது. அப்போ வந்து இந்த மாதிரி அங்கங்க கொஞ்சம் ஸ்பிளிட் பண்ண அமைப்புல ஸ்பிளிட் ஆகி இருக்காங்கல்ல, ஆஹ் யாரெல்லாம் உதயசூரியன் நிற்க வைக்க முடியுமோ.
யாரெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ண முடியுமோ.
இப்ப அதிமுக கூட்டணியில கூட பாத்தீங்கன்னா புரட்சி பாரதம் வந்து இதில் நின்னாங்க, இது இரட்டையில் நின்று எம்எல்ஏ கூட அவர் ஜெயிச்சிருக்க குடியாத்தம்னு நினைக்கிறேன். அப்ப வந்து விசிகா போனா என்ன, நம்ம இந்த மாதிரி வேற தலித் பார்ட்டியை உள்ள எடுப்போம், வெளியில போனாலும் பிரச்சனை இல்லை.
விசிகா போனா என்னன்னா திமுக கூட்டணியில இருந்து வெளியில போனா என்ன, அந்த முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா, சூழ்நிலை இருக்கா?
அப்படி இல்லை, ஏன்னா தோல்வி உறுதியாயிருச்சு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
இல்ல இப்ப நான் இதுல ரெண்டு பார்வை, விசிகாவை வெளியிலேயே அனுப்பணும் அப்படின்ற முடிவுல திமுக இருக்கா, இல்ல விசிகா வெளியில போனாலும் பரவாயில்லன்ற முடிவுல?
இல்ல விசிகா வெளியில போனா ஒரு ஒரு தரப்பு வாக்கு கிடைக்கும் நம்புறாங்க. விசிகா வெளியில போயிட்டா ஒரு தரப்பு வாக்குகள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா விசிகா தனி சின்னத்துல தான் நிக்க போறாங்க.
கணக்கு புரியல எனக்கு.
இல்ல விசிகாவுக்கு ஒரு ஒரு எதிர்ப்பு வாக்குகள் இருக்கும்ல, ஒரு சாதி ஒரு ஒரு சாதி வாக்கு வங்கின்னு ஒன்று இருக்குல்ல, விசிகாவா பிடிக்காதவர்களும் ஒரு ஒரு
விசிகா எதிர்ப்பு வாக்குகள் ஓகே, ஆமா, என்ன பாமக சொல்றீங்க, வன்னியர் வாக்குகளை சொல்றீங்க இல்லையா?
வன்னியர் வாக்குகள் இன்னும் பரவலாக இருக்கு, அங்கங்க இருக்குன்னு வைங்களேன். அதை வந்து நாம இன்னும் கொஞ்சம் இது பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம். ஏன்னா உங்களுக்கு திமுக வரலாற்றிலே எழுபது கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு இவருக்கு வந்து பதவி கொடுத்துருக்குறாங்க.
ம்
நம்ம அவர் பேர் அதிமுகல இருந்து போன bjp அதிமுக மைத்ரேயன், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி பிரிவினுடைய துணைத் தலைவர் பதவி கொடுத்துருக்காங்க.
மைத்ரேயன் துணை தலைவர்
அப்போ வந்து திமுக வந்து எப்படின்னா அந்த ஒரு அந்த கேஸ்ட் ஃபார்முலாவை கொஞ்சம் வேற மாதிரி கட்டமைப்பதற்கு முயற்சிக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஒரு மேல் சாதி, நடுநிலை சமூகங்கள், முஸ்லீம்கள் இப்படி போயிடுவோம், இந்த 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 குரூப்ஸ், இந்த தலித் வாக்குகள், இடதுசாரி வாக்குகள், இவங்களுக்கு இப்போ கட்சிகள் பெரும்பாலும் பலம் இழந்துட்டாங்க. இவங்களை ஏன் கூட தோல்ல தூக்கி சுமந்துட்டே இருக்கணும்? நாம வந்து உதயசூரியன் நிற்போமே, உதயசூரியனுக்கு இல்லாத செல்வாக்கா Tamil Nadu ல கொடுக்க வேண்டியதை கொடுப்போம்.
எல்லாம் ஓகே இஸ்மாயில்.
ஏன்னா சீட்டு உங்களுக்கு செலவு பண்றதுக்கு உதயசூரியன் சின்னம் அப்படின்னா செலவு பண்றதுக்கும் அவர்களுக்கு ஆள் கிடப்பாங்க. தோக்க தோல்வி உறுதினாலும்
ஓ, சின்னத்துல நிக்கிறனாலே செலவை திமுக பாத்துக்கும் அப்படின்ற ஒரு
ஆமா திமுகவை சேர்ந்தவர்களே வந்து தைரியமா நிற்பாங்க. அப்ப உங்களுக்கு ஒரே கல்ல ரெண்டுமாங்க. இந்த தேர்தலில் ஜெயிக்க போறது இல்லை ஒண்ணு, அதிமுக பாஜக கூட்டணி இருக்கு, vijay என்ன செய்ய போறாருன்னு தெரியல, ஓட்ட பிரிக்க போறாரு. இப்ப இன்னைக்கு என்ன ஆயிருன்னா திடீர்னு வந்து உங்களுக்கு இப்ப திமுக கூட்டணி இவ்வளவு கட்சிகள், CONGRESS, விசிகா எல்லாரையும் சேர்த்து திடீர்னு vijay யோட குறைவான வாக்குகள் வாங்கிட்டாங்கன்னா என்ன பண்றது? இல்ல சதவீதம் குறைஞ்சிச்சுன்னா என்ன பண்றது?
இது எப்படிங்க திமுக தவிர்த்து மத்தவங்களே பாருங்க, என்ன திமுக பத்தி இவ்வளவு அண்டர் எஸ்டிமேட்டா நீங்க பண்றீங்க, ஏன்னா அவ்வளவு இதா இருக்கு அப்படின்னு.
இல்ல நான் அண்டர் எஸ்டிமேட்டா நான் பண்ணல, அதனாலதான் சொல்றேன். அவங்க இருநூத்தி முப்பத்தி நாலுல நிக்கிறது அவங்களுக்கு பெரிய பிளஸ் பாயிண்ட். ஏன்னா அவங்களுக்கு மத்த மத்த சின்னங்கள் மாறி மாறி வரும்போது ஆட்டோமேட்டிக்கா வெற்றி வாய்ப்பு போயிடும். பட் உதயசூரியன் அப்படிங்கும்போது அந்த இருபத்தஞ்சு பெர்சன்டேஜ் ஓட்டாத அவங்களுக்கு கிடைச்சிரும்.
ஓ, இப்ப போக்கஸ் என்ன அப்படின்னா தோல்வி நிச்சயம், அதனால திமுக சின்னமான உதயசூரியன்ல பெரும்பான்மையா நிக்க வைக்கணும், இதுதான் நோக்கம்.
ஆமா ஆமா பெரும்பான்மையா நிக்க வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றிக்கும் வாய்ப்பு இருக்கு, பெரிய அளவில் ஓட்டும் சரியாது. உதயசூரியனுங்கும் போது அதற்கான உதய, ஏன்னா இப்போ உங்களுக்கு அதிமுக கூட்டணியில வந்து bjp கணிசமான இடங்கள் வர போறாங்க.
இஸ்மாயில், நான் வெளிப்படையா மனசாட்சி வர்றாங்க கேக்குறேன். பத்து வருஷம் அதிமுகவினுடைய ஆன்டி இன்கும்பன்சி, அஞ்சு வருஷம் இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஆன்டி இன்கும்பன்சி, நீங்க ரெண்டையும் ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா எது பெஸ்ட்?
இல்ல ரெண்டையும் ஒப்பீடு பார்க்கும்போது உண்மையை சொல்லணும் அப்படின்னா அதிமுக ஆட்சியில பத்தாண்டுகளுக்கு பிறகுமே பெருசா இன்குபென்சி இல்லை.
இல்ல, அதுதான் உண்மை.
அதே போல அந்த ஐந்தாண்டு ஆட்சியிலையுமே ஆட்சியை கவிழ்க்கிற அளவுக்கு இன்குபென்சி வந்து இல்லை. ஆட்சி வந்து இவர்கள் கைவிட்டு எப்படி போகும் அப்படின்னா அந்த வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் தான் போகும். அதிமுக பாஜக கூட்டணி வாக்குகள் உங்களுக்கு வந்து இவங்க bjp எதிர்க்கிற எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு திமுக bjp வளர்த்துருக்குறாங்க. மூணு பர்சன்டேஜ்ல இருந்த bjp இன்னைக்கு ஏழு எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குற அளவுக்கு அவர்களை வளர்ப்பதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாவற்றையும் இங்கே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு வெஸ்ட் பெங்காலில் பாருங்க, மம்தா பானர்ஜி கடும் நடவடிக்கை எடுக்கிறாங்க. bjp யாரை எம்பியே பிடிச்சி உள்ள போடுறாங்க, கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா இங்கே Tamil Nadu த்தில் அப்படி இல்லை. bjp என்னதான் செஞ்சாலும் ரவுடிகளை கட்சியில சேர்க்கிறாங்க, என்னமோ பண்றாங்க. எந்த நடவடிக்கைகளும் திமுக எடுக்கிறது இல்லை. மறைமுகமாக அவர்களை வளர்றதுக்கு என்ன, Annamalai க்கு வந்து பதில் சொல்றாரு முதலமைச்சர், Annamalai க்கு udhayanidhi பதில் சொல்றாரு. இதெல்லாம் எப்படின்னா அவங்கள ஈக்குவலா அவங்கள வந்து கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சி தான் இது.
ட்ரீட் பண்றது
வந்து இப்ப இல்ல, தமிழிசை இருக்கும்போது அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
தமிழிசை இருக்கும்போது தமிழிசைக்கு பதில் சொல்றதுக்காக ஸ்டாலின் திருச்சியில பொதுக்கூட்டம்லாம் நடத்தினாரு, புரியுதுங்களா?
ம்
அந்த டீலிங் அவங்களுக்கு அப்புறம் தான் இருக்கு. அதாவது பிரதான கட்சியாக bjp கொண்டு வரணுங்கிற ஒரு ஹிடன் அஜெண்டா வந்து திமுகவுக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு. அதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப bjp வளர்ந்துருக்கு. Annamalai தலைவரானதுக்கு பிறகு உண்மையாகவே கொஞ்சம் அந்த மூணு பெர்சன்டேஜ்ங்கிறது ஒரு ஏழு எட்டு பெர்சன்டேஜ் வரைக்கும் வளர்ந்துருக்கு. அது இந்த தேர்தலில் எந்த அளவுக்கு இன்னும் அது குறையுமா இல்லை அதிகமாக நம்ம போக போக தான் தெரியும். அப்போ ஆப்போசிட் சைடில் வந்து இரட்டை இலை, அதே போல் வந்து பாமக இருக்கிறாங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாமக அங்கே வந்துருவாங்க. அவங்களுக்கு சின்னத்தோட மாம்பழ சின்னத்தோட ஒரு கட்சி அங்கே போயிடும், சரிங்களா? அதே போல் வந்து bjp இன்னும் பல கட்சிகள் வந்து சேரும்போது இரட்டை இலை போட்டியிடக்கூடிய சீட்டுகள் வந்து குறைவாகும். அப்போ அது நமக்கு வந்து பாசிட்டிவ். எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது அறுபது தொகுதிகள் வந்து இரட்டை இலை நேரடியாக மோதாது.
ம்
அந்த அறுபது இடம் நமக்கு ரொம்ப வாய்ப்பு. அப்போ ஈஸியாக அவங்களுக்கு வந்து டக்குன்னு ஒரு நூறை தொட்டரலாம். அப்படி ஒரு ஃபார்முலாவுக்கு திமுக போனதாக தகவல். இது திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். அதே நேரம் வந்து அவங்க ஆட்சி இது வந்து வாழ்வா சாவா தான். இப்போ எல்லாரையும் கூட்டணியில சேர்த்து எல்லாத்துக்கும் பணத்தை கொடுத்து எல்லாரையும் தோல்ல சுமந்து தோல்வி அடைவதற்கு நம்ம தனியாக போய் நிற்போமே, ஆஹ் தொண்டர்கள் உற்சாகம் எல்லா தொகுதியிலும் இரட்டு உதயசூரியனுங்கும் போது திமுக தொகுதி திமுகவை பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனை என்னன்னா கூட்டணி கட்சியில் தோக்கடிச்சிருவாங்க. ஏதாவது கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டை கொடுத்தாலும் அங்க தனியா திமுகவினுடைய எம்எல்ஏ வேட்பாளர் யார் இருக்கிறாரோ அவர் எம்எல்ஏ கனவுல இருப்பாரு. அவர் திடீர்னு பாத்தீங்கன்னா தனியா போய் நின்று அவரு ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டை பிரிச்சிருவாரு. அப்ப இதனால திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியெல்லாம் ரொம்ப ஒரு அச்சத்துல இருப்பாங்க எப்பவுமே. அதனால இந்த எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னா அதற்கு ஒரே சொல்யூஷன் இதுதான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அது ஒரு நான் நல்ல டெசிஷனாக தான் பார்க்கிறேன். திமுகவை பொறுத்தவரைக்கும் அது ஒரு பெரிய நல்ல டெசிஷன் தான். அதே நேரம் அதிமுக கூட்டணிக்கும் அது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் தான். பட் இந்த யார் பாதிக்கப்பட போறான்னு இந்த கூட்டணி கட்சிகள் தான் கடுமையான அடி வாங்க போறாங்க. எங்க போறதுன்னு தெரியாம vijay கூட போனாங்கனாலும் வெற்றி வாய்ப்பு கிடைக்க போறது இல்லை. ஏன்னா vijayக்கு ஒரு ஒரு வாக்கு பெர்சன்டேஜ் இருக்கும். இவங்கெல்லாம் போய் சேரும்போது இவர்கள் எல்லோருக்குமே ஒற்றைப்படையிலான வாக்கு தான் இருக்கு. CONGRESSுக்கு ஒரு ரெண்டு மூணு பெர்சன்டேஜ் இருக்கும், பிசிகாவுக்கு ஒரு மூணு நாலு பெர்சன்டேஜ் இருக்கும். அப்ப இதெல்லாம் சேர்ந்தாலும் கூட ஒரு வெற்றி வாய்ப்பு வரப்போறது இல்லை. அப்ப மக்கள்கிட்ட வந்து மீண்டும் நாங்க தான் பாருங்க, அதிமுக கூட்டணி ஜெயிச்சாலும் எதிர்கட்சி நாங்க தான் இவ்வளவு பெர்சன்டேஜ் வாங்கியிருக்கிறோங்கிறத காட்டுவதற்கு vijay வந்து மக்கள் நல கூட்டணி தான், vijay இன்னொரு விஜயகாந்த் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக ஒரு முயற்சியாக கூட இதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஒரு நல்ல அதாவது ஆழமான பார்வையில பதியப்பட்ட கருத்து கருத்துக்களுக்கு நன்றி இஸ்மாயில்.
நன்றி ராமகிருஷ்ணன்.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.